மங்காளவிரிகடலின் பலத்தை போலே வற்றாமல் பாயின்ற வாவியோரம் சிங்காரத் தமிழர் குலம் சேர்ந்து வாழும் தீவர் நல்ல மகளிப்பதியில் நாடும் மங்காத புகழ் பரவே கோயில் கொண்டு மாமாங்கரனப் பெயரும் பெற்றாயப்பா துங்க கரிமுகனே ஐயா

முடிமதனை போக்குவதற்கு பணிந்தேனைய மாமாங்க கணபதியை அருள் செய்வ கொக்கட்டி மரநிழலில் கோவில் கொண்டாய் கும்பிடுவோர் பாவத்தை தீர்த்து வைத்தாய் திக்கட்டும் மணங்கமலும் சேறு கொண்ட தீர்த்தத்தில் நீராடப் பேரும் தந்தாய் வக்கற்று வாழவழி இல்லாதோக்கு வரமடித்து நின்னருளை நாடும் தந்தாய் முக்கண்ணன் திருக்குமரா வா சுவாமி மாமாங்க கணபதியே மற்றநகர் மாநிலத்தை அரசு செய்த மாதர மாதரசே இருந்த மச்சம் சட்ட நேரிய நத்திட்டம் கண்டி சங்கர சுயம்புலிங்க காட்சி கண்டேன் துட்டர்களின் ஆணவத்தை அடக்கியின் போலம் கண்டி பச்சமுடனின் பாதம் பணிந்து வணனைப் போர்க்களத்தில் பொருதுவென்றை ராமபிரான் வந்தவர்ந்த தலத்தை கண்டேன் குரமகளை குமரனவன் மனம் முடிக்க குஞ்சரமாய் உருவெடுத்தோன் கோவில் கண்டேன் திரள் திரளாய் திரண்டு வரும் அடியார் கூட்டம் திக்கெல்லாம் பாடுவதை நேரில் கண்டே கரங்குவித்தேன் மாமாங்க பிள்ளாரே சுவாமி கணபதியே எனக்கு ரொண வருவாயே ஆடி அமாவாசையிலே தீர்த்த மாடி அமிர்தகளை பதியிலே அமிர்தம் உண்டு பாடியோனை குதித்தாலே பக்தியோடு பாவவினை எல்லாமே ஓடு ஓடுமென்று தெளியோனி வரும்படியா கூட்டத்தோடு திருக்கோவி வாக்கலிலே வந்து நின்று ஆடுது கையோனி ஐயாவா சுவாமி அமதகளி மாமாங்கா விலங்கையினைச் சுட்டரித்த அனுமன் வாலில் எழுந்த பெரும் தீயணைத்த தீர்த்தம் கண்டேன் விலங்குகளே கலிதல் பெரும் கொடிய காடு விண்வெளி போல் மாறிய உன் தலத்தைக் கண்டேன் நடுவே அகப்பட்ட கலத்தைப் போலே அடியேன் நான் மிக வருந்தி வாடுகின்றேன் இலையனக்கு வேறுகறி ஐயாவா சுவாமி தாய் தந்தை போற்றி கடலான முதல்வா போற்றி பெய்வாளும் சுடலையிலே நடனமாடும் பெருமானின் கணங்களுக்கும் தலைவா போற்றி மாயவனார் மனம் நிறைந்த மாமாங்க கணவனையே போற்றி போற்றி தாயிழந்த பிள்ளையைப் போல் தவித்தேனைய ஆணவத்தால் தேவர்களை அடக்கி ஆண்டு ஆணிமுகச் சூரரவன் தலையைக் கொய்து வானவர்கள் பயம் நீங்கி வாழச் செய்த வள்ளரங்கள் விநாயகரின் கருணைக் கண்டேன் நிறைந்தம்மையாட்சி செய்யும் ஞானத்தின் திருவருவேபாயா காலமெல்லாம் கண்ணீரில் வாழுகின்றே சுவாமி காத்தருட இது தருணம் வருகாயே வண்டி குத்தி விழாயிரண்டும் போட்டு புள்ளிமய காவடியை தூக்க வைத்து புண்ணாமலாம் நோக வந்தேன் துடித்தேன் ஐயா மெல்லதவே என்னாவி சுவாமி மாமாங்க கணபதியே பருகுவாயே கணநாதரன் இந்த பெற்றாய் காசினியில் விநாயகனாய் பேரும் பெற்றாய் குணாநிதியாய் குருவாக ஞானம் பெற்றாய் குன்றாடும் வேலவன் முன் மாம்பழத்தை பெற்றாய் மனம் மகிழ சித்தி புத்தி மகளிர் தன்னை மனம் செய்து தேவர்களின் வாழ்த்தும் பெற்றாய் மனமெல்லாம் உனை நினைத்து குருகுதையா சுவாமி மாமாங்க கணபதியே மகாபாரதத்தின் கதையை சொல்ல விருப்பமுடன் அதை கேட்டு தும்பிக்கையில் பேத்தெடுத்த சந்தத்தால் எழுதி வைத்த பெருமானை காவிரியை முழுதாயொரு நாள் அகத்தியனார் கமண்டலத்தில் அடக்கி வைக்க அதை கடிக்கும் எண்ணத்தில் கும்பிட்டினே வருப்பாமி தொடவே கோபுரங்கள் அனுப்பி வைத்தேன் விலை உயர்ந்த அணிமணிகள் தேடி வைத்தேன் என்னிடவே முடியாத செல்வம் சேர்த்து ஏவலரை காவலரை கூட்டி வைத்தேன் கண்ணிறைந்த மனைவியுடன் மக்களோடும் கவலையின்றி நான் வாழ்ந்து என்ன கண்டே உன்னிடமே எனது மனம் ஓடுகையா சுவாமி என் மனதில் நிம்மதியை தருகுவாயே நான் என்று பிடித்து தள்ள நல்ல வரிமதி கொண்டேன் ஏனென்று கேட்பவரை உதைத்து தள்ளி திருவனை பணியாமல் வாழ்ந்து கொண்டேன் பாவத்தை விலை கொடுத்து வாங்கி துயரம் போது ஐயா தேவ சுயசித்தவனே தேவா சுவாமி திண்டனித்தேன் மாமாங்க பிள்ளையாரே மை வருத்தம் தெருவாய் நான் அலைந்து மெலிந்து போனேன் நேராத தெய்வங்கள் எதுவும் இல்லை நித்தமும் நான் போகாத கோவில் இல்லை பாராத வைத்தியங்கள் மறந்துமில்லை படுந்துயரம் தீர ஒரு வழியும் இல்லை நேராக காவடியை தோளில் வைத்து சுவாமி நின் பாதம் ஓடி வந்தேன் அருசை பாயே சிலையான உன்னழக மேரி கண்டி சிங்கார தோற்றத்தின் புலிவும் கண்டேன் அலையலையாய் திறக்கண்ட பக்தர் கூட்டம் ஏந்தி வரும் காவடித்தி செட்டி கண்டேன் குலையான பக்தியுடன் கோவில் முன்னால் கும்பட்ட கையோடு சிலையாய் நின்றே நிலையான உன்னழகை காணவாவா சுவாமி அமிர்த வழி மாமாங்க வியுடை தரித்தபடி நிலத்தில் வீழ்ந்து கடும்பயிலில் உண்ணாமம் மனதில் எண்ணி பாவி படும் துயரம் பார்ப்பதற்கும் வரக்கூடாதோ பூமியிலே புறப்படுத்த பலனை காணேன் பெருமானே நாவி போவுதையா சாமி என்று கையெடுத்து கும்பிட்டேனே சுவாமி மாமாங்க கணபதியே வருகுவாயே பாலர் இந்த காவடி தூக்கி தோளில் பக்தியுடன் வைத்தபடி வீதி எங்கும் பாலன் நான் இன்னருளை தேடி தேடி பவனி வரும் காட்சிதலை பாரும் நீன கண்டன் மடையனிலே இருந்தாலின் நடிகாது வருவதை போன இதை வழிபட்டு பாரும் மாஸ்திகனாய் பொய் வேடம் புனைந்து மண்ணில் நான் பட்ட துன்பங்கள் போதும் போதும் மாஸ்திகனாயனை மாற்றி அறிவு தந்த அருக்கடலேனின் பாதம் பணிந்தேன் ஐயா பேச்சினிலும் மூச்சினிலும் உன்னை கண்டேன் புயல்மலையும் இருவையிலும் ஐயா காட்சி தந்து என் மனதை குளிர வைப்பா சுவாமி கணநாதர் வெள்ளை அடித்து வெள்ளம் மரம் செடியை செல்ல விடியவும் நனிந்தபடி வீதியோரம் விளந்துழஞ்சம் உயிரை காத்து நின்றாய் படியலந்து எம்பாழ்வை தினமும் காக்கும் பரமசிவன் பாலகனை பிள்ளையாரே அடிதொழுது நின் பாதம் துதித்தேனையா சுவாமி அமிர்தகளி கணபதி அருள் செய்வாயே விக்கினங்கள் வாராமல் எம்மை காத்து வேதனையை தீர்ப்பதற்கு வேறு தெய்வம் திக்கட்டும் தேடினாலும் கிடைக்குமோதான் தில்லையிலே கூத்தாடும் சிவனார் மைந்தார் பெருச்சாளி வாகனத்தில் ஒயிலாக நீ ஏறியின் வந்து தப்பாமல் எனக்குகளில் காட்சி தாரா சுவாமி துடிக்குதையா என் இதயம் அருள் செய்வாயே கண்ணிருக்கு மண்டக நாய் கையிருந்து முனை துதிக்க மறந்தேன் ஐயா நெஞ்சிருந்து முனை நினைக்காதிருந்தேனையா நினைவிருந்து முனை பாட சுகம் பஞ்சனையண்ட பணச்சருக்கால் பண்பளிந்து என் வாழ்வை ஐயா தஞ்சமெனக்கினி எல்லாம் நீதானையா சுவாமி தவிப்பு மனை காப்பாற்றி செய்வாயே துள்ளிவிடும் மலைகடலும் துடிக்கும் மீனும் தூறுகின்ற மலை வெள்ளம் காற்றும் நீரும் புள்ளிமயில் புறாக்குயிலும் பருந்தும் பாம்பும் புழுமண்ணும் வானிலவும் நெருப்பும் வாழும் பிள்ளைகளும் பெரியவரும் பேச்சும் மூச்சும் பிறப்புறப்பும் எல்லாமும் மீதான ஐயா உள்ளமள துதித்தேன் ஐயா அமிர்தகி மாமாங்க பிள்ளையாரே தழுது நோக்குதையாக தரிக்கும் வெயில் நடந்து இரண்டு காலம் பழுப்பறி போய் நின்றும் பதைக்கு தையா பதினிறவாயு பாடி துதிக்கும் முந்தன் நீங்கள் கூட காணாமல் தவித்து தையா நீ இருக்கும் அமிர்தகி பதிதான் ോടി വന്നെ ഓമ പ്രണവത്തിൻ വടിവമാനായ് ഉലകമെല്ലാം നിറണ്ട പെരും ജ്യോതിയാനായ് നാൻ തെൻ അറി പിടിത്ത എന്നെ നാ നിലത്തിൽ നല്ലപടി നടക്ക വൈത്തായ് தேன்பாயும் மட்டு தேடி வந்தே தீந்தமிழில் பாடு குலவோர்கள் வாடும் மீன்பாடும் பதி அமர்ந்த சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே நூத்திக்கும் புனித தீக்கம் திருநீல கண்டனவன் சுயம்புலிங்கம் ஏராளம் பக்தர்களும் இருந்து பாடும் தரமான பட்டு மன தலமும் சிற்றாய் குணமான ஒரு மாமாங்க கணபதி துரித்தேனா சுவாமி மனமிறங்கியது தருணம் பருகுபாய മുന്തി മുന്തി വിനായകനേ മുതൊരുളേ മൂഞ്ചൂർ വാഹനനെ പിള്ളയാരേ ചന്ദ്രനെ കേളിതനെ അടക്കിയ നാൻ സദാകാലം ചെയ്യ വൈത്ത എമ്പ്രാനേ തൊന്നി വൈത്തോനേ തോൽവിനയെ തീവനേ തുമ്പിക്കയാണ്ടവനെ ധരിത്തേനയ്യാ സന്ദനമും എന്ന വാൾ തുയരം താനാ സ്വാമി സിത്തി വിനായകരേ சாபத்தை சேர்த்து வைத்தால் திருக்கையில போவதற்கு ஒளையாரை திருக்கையால் சட்டனரை தூக்கி வைத்தாய் தேவர்களின் துயரத்தை போக்கி உண்டன் திருவடியார் கூட்டத்தை காத்தான் திக்க வாழ்பவனே எனது நெஞ்சம் உனை காண தவிக்குதையாமி அமிர்தலி ஆண்டவனி திருநீறும் சந்தனமும் உடலில் பூசி தீ செட்டி தனை தூக்கி தலையில் வைத்து ஒருவேறு இப்பட்சியினால் உன்னை சுற்றும் ஒரு கோடி பக்தர்களில் நானுமானேன் பரதேசி நானையா ஆனேன் பாவியனை பார்த்திடவோர் மனிதர் மனிதரில்லை வரமேந்தி என்னை காக்க வாரும் ஐயா சுவாமி அவர்தலி கணபதியே செய்வாயே ஓடிவாவா மண்ணை எள்ளி வா மறுபாயங்கள் மாமாங்க கணபதியை விரிந்து சுற்றி மூன்று நிதமெனி போட்டு வாட்டுதையா இப்பிறப்பில் என்றாலும் கருணை காட்டும் சுவாமி அமிர்த வழி ஆண்டவனே அருள் செய்வாயி